வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் துளசி இலைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். துளசி இலைகள் வெறும் வாசனைக்கான பொருள் மட்டும் கிடையாதுங்க மக்களே, அது ஆன்மீகத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் மட்டும் கிடையாது. அது நம்ம உணவுப் பொருளாகவும் எடுத்துக்கொள்ளலாம், மூலிகை பொருளாகவும் அது நமக்கு செயல்படும். ஏன்னா அதில் எண்ணற்ற மருத்துவ நன்மைகள் நமக்கு நிறைந்திருக்கு. சுவாச புத்துணர்ச்சி தரக்கூடியது நமக்கு துளசி தான். துளசி நமக்கு பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. துளசி இலைகளில் விட்டமின் ஏ, விட்டமின் டி, இரும்பு சத்து, நார் சத்து, உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. துளசி இலை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகளை நம்ம பெறுகிறோம் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். துளசி நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மன அழுத்தத்தை போக்கக்கூடியதாக இருக்கு. துளசி இலைகளில் அடாப்டோஜன்கள் நிறைந்திருக்கு. இவை நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய மன அழுத்தத்தினுடைய அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை தளர்த்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி டென்ஷன் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கும். இறுக்கமாக இருக்கக்கூடிய அந்த நரம்புகளை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை நமக்கு அதிகரிக்கும். சீரான உள்ள ரத்த ஓட்டம் நம்மளுடைய உடல் உறுப்புகள் அனைத்து பாகங்களுக்குமே நமக்கு செல்ல ஆரம்பிக்கிறதால நம்மளுடைய உடல் சாந்தமாக இருக்கும். மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட்டு விடலாம். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கிறது, படபடக்கக்கூடிய தன்மை, நரம்புகளில் இறுக்கம் தென்படுவது, பிபி ப்ராப்ளம், இது அத்தனையுமே நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கிட்டு சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலையை உற்சாகமாக செய்யறதுக்கெல்லாம், ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் துளசி இலைகளை அப்பப்போ உணவுகளை சேர்த்துக்கலாம். ஜீரண சக்தியை மேம்படுத்தக்கூடியது துளசி இலை. துளசி குடல் இயக்கத்தை மேம்படுத்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானத்தை எளிதாக்கக்கூடியதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து அமில ரீஃப்ளெக்ஸை சமநிலைப்படுத்தும். அதாவது உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் அது மீண்டும் நமக்கு தொண்டைக்கு தள்ளப்பட்டு குமட்டக்கூடிய அந்த மாதிரியான பிரச்சனைகளை கியூர் பண்ணுறதுக்கு துளசி இலை ஹெல்ப் பண்ணுறதால, ஸோ நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய வாந்தி, குமட்டல், மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, இது அத்தனையுமே நமக்கு சரி பண்ணிடும். அதே போல் உணவுகள் செரித்து வெளியாகும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி ப்ராப்ளத்தையும் நமக்கு வந்து துளசி இலை சரி பண்ணிடும். ஸோ செரிமான மண்டலத்தை எப்போதுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு துளசி இலைகளையும் அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கலாம். இதனால பிஹெச்சினுடைய அளவு வந்து கரெக்டான லெவலில் பராமரிக்கிறதுக்குமே நமக்கு துளசி இலை உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு துளசி இலைகளை எடுத்துக்கலாம். துளசியில் வந்து கணைய உயிரணுக்களினுடைய செயல்பாட்டுகளை, பீட்டா செல்களினுடைய அந்த செயல்பாட்டுகளை ஆதரிக்கக்கூடிய மூலக்கூறுகள் இருக்கு. இது இன்சுலினை வந்து பார்த்தோம்னா நமக்கு மேலும் வெளியிடுகிறது. எனவே வந்து இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். துளசி வந்து கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்புகளினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை எளிதாக்குது. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை ஆற்றலாக மாற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா பிளட்ல சுகரோட அளவு வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபடலாம். ஸோ நீங்கள் எந்த வகையான நீரிழிவு நோயாளிகளாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டயபெட்டிஸ் வந்து ஏற்படுது அப்படின்னா, ஸோ முதல்ல நீங்கள் தடுத்து நிறுத்திக்கிறதுக்கு அதே போல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோட வைத்துக் கொள்வதற்கெல்லாம் துளசி இலைகளை அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கலாம். ஜலதோஷத்தை சரி செய்யக்கூடியது துளசி இலைகள். துளசியில ஆன்டி மைக்ரோபியல் தன்மை காணப்படுது. இது மழைக்காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய தொற்றுகளான சளி, இருமல், காய்ச்சல், கடுமையான தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை கியூர் பண்ணிடும். அதே போல் கடுமையாக நமக்கு ஏற்படக்கூடிய ஜலதோஷத்தையுமே நமக்கு வந்து துளசி இலைகள் சரி பண்ணிடும். ஸோ இதை வந்து நம்ம கஷாயம் மாதிரி போட்டு இந்த துளசியை வந்து நம்ம சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஜலதோஷம் நமக்கு நீங்கி போயிடும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்கள் எல்லாமே நமக்கு க்யூர் ஆகிடும். அந்த கோடை காலங்களில் விட்டுட்டு மழை காலங்களில் ஏற்படக்கூடிய நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு துளசி இலை நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். வாய் துர்நாற்றம் நீங்கி போவதற்கு துளசி இலைகள் எடுத்துக்கலாம். துளசியில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் தன்மை வாய் துர்நாற்றம் போன்றவற்றை நீக்கி சுவாச புத்துணர்ச்சி நமக்கு கொடுக்கும். உமிழ்நீரினுடைய தரத்தை மேம்படுத்தும். எனவே காலையில் நம்ம எழுந்ததும் துளசி இலைகளை வாயில போட்டு சும்மா மென்னுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாய் வந்து நமக்கு புத்துணர்ச்சியாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கே போல் நமக்கு அந்த வாய் துர்நாற்றம் வந்து நமக்கு எதுவுமே வீசாது. புத்துணர்ச்சியான சுவாசம் நமக்கு வந்து கிடைக்கும். அது ஈறுகள் இருக்கக்கூடிய அந்த நமக்கு இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழித்து விடும். ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. பற்களில் பிளேக் படிவதையும் நமக்கு தடுக்கிறதுக்கு துளசி இலை ஹெல்ப் பண்ணி ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தையுமே பராமரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது துளசி இலை. துளசி இலையில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பொருட்கள் இருக்கு. ஸோ இது வந்து நமக்கு வேறுபட்ட தொற்றுக்களை நீக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராடுவதற்கான அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு துளசி இலை கொடுக்கும். ஸோ இதனால் அந்த இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு துளசி இலை உதவிகரமாக இருக்கும். இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையுமே ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதால எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். நம்ம துளசி இலைகள் எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியம் பெறலாம். சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது துளசி இலைகள். நீங்கள் வெறும் வயிற்றில் துளசியை உட்கொள்ளும் போது உங்களுடைய ரத்தத்திலிருந்து நச்சுக்கள் வந்து வெளியேறி நச்சுத்தன்மை நீக்குவதற்கு துளசி இலை ஹெல்ப் பண்ணும். ரத்தத்தில் நச்சுக்கிருமிகள் இல்லை அப்படின்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சர்மம் பளபளப்பாக இருக்கும். முகப்பரு மற்றும் சர்ம கரைகளினுடைய தோற்றத்தை குறைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து குறைபாடற்ற சர்மத்தை துளசி இலை இந்த வழிகளில் கொடுக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை சருமத்தை இளமையாக வைத்திருக்கிறதுக்கும் சருமத்துக்கு நெகிழ்வு தன்மையும் கொடுக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், தோல் சுருக்கம், வயதான தோற்றம் இது எதுவுமே உங்களுக்கு வந்து கொடுக்காது. ஒரு இளமையான தோற்றத்தை வந்து துளசி இலை கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு உடலும் சருமமும் மனநலமும் மேம்படுவதற்கு துளசி இலைகளை தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.